இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற போது ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். நாம் ஆபிரகாமின் உடன்படிக்கையின் புத்திரராய் இருக்கிறோம் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆபிரகாமின் சந்ததியில் நாம் சகல ஆசீர்வாதத்தோடு கூட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கிறிஸ்துவை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நம் வாழ்வில் குறைவுகள் என்பது இல்லை. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நிறைவையும் அதிகம் அதிகமாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.